ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எங்களோட மதிய சாப்பாடெல்லாம் தயாராகிட்டு என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு தான், வளமையாக வடிக்கிற சம்பா அரிசி சோறு தான் வடிச்சிருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன வாடை பால் சொதி இருக்குது. அதுக்கு பிறகு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கனவா குழம்பு. இந்த கனவா குழம்பு இப்போ நான் உடனே வைக்கல, நேற்று வச்சு கனவா குழம்பு கொஞ்சம் மிச்சமாக இருந்துச்சு. காலையில் புட்டுக்கு சாப்பிட்டு மிச்சமாக இருந்துச்சு. அதால் இதை கொட்டக்கூடாது, இதை எப்படியாவது இன்றைக்கு கொடுத்து தள்ளிடணுமெண்டு கடகடன்னு ரெண்டு தக்காளி பழத்தை வெட்டி போட்டாச்சு. தேங்காய் பாலை புழிஞ்சு விட்டு புது குழம்பா மாற்றியாச்சு. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு நண்பர்களே, தெரியுமா? இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி கிழக்கன் மீன் வாங்கினா அதை சூப்பராக பொரிச்சு வச்சாச்சு. பொரிச்ச மீனோடையே சோறு சாப்பிட்டு போயிடலாம் தெரியுமா, நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த குழம்போட சாப்பிடக்க இன்னும் நல்லா இருக்கும் தெரியுமா நண்பர்களே. இது விளந்தா இன்றைக்கு எங்கட மதிய சாப்பாடு. இன்றைக்கு நான் கீரைகள் வாங்குவோம்ன்ட்டு நினைச்சிட்டு ஆனால் நான் போகலேன்னு சொல்லுவாங்க. நேற்று இரவு நல்ல மழையாக இருந்துச்சா, கீரை பக்கம் போனால் சில வேளை கீரைகளில் பூச்சிகள் அப்படி இருக்கும். அதால நான் பெருசாக கீரையை நாடே இல்லை. இன்றைக்கு மழை நேரங்களில் கீரையை வாங்குறதை தவிர்க்கலாம்னுட்டு முடிவெடுத்திருக்கேன். அதால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.